சிக்கந்தரண்ணே, இங்கிட்டு திரும்புறீங்களா அப்படியே?
அந்த அம்மா கிட்ட நின்னுட்டு பேசுங்க.
ஆ, இன்னும் கொஞ்சம் அங்கிட்டு போயிருங்க.
அண்ணே.
இங்கே வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அன்பு சகோதரர் சின்னதுரை அவர்களே, இங்கே வருகை இருக்கின்ற ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம நோக்கமெல்லாம் என்ன, ஏன் மறைச்சு போகிறோம்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இன்னும் அவங்க சில விஷயங்களை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இந்த 100 நாள் வேலை திட்டம் என்பது இப்போ நேற்று வந்ததல்ல. இந்த 100 நாள் திட்டம் என்பது 100 நாள் வேலை திட்டம் இப்போ நேற்று வந்ததல்ல. 1996ஆம் ஆண்டு நரசிம்மராவ் காலத்தில் தான் இது 100 நாள் வேலை கொண்டாடப்பட்டது. இது இங்கே மட்டுமல்ல, இந்தியா பூரா நடக்குது. இந்தியா பூரா நடக்குது. அது தமிழ்நாட்டிலும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நோக்கம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, திருமயத்தில் பேரூராட்சி அறிவிச்சாச்சு அப்படின்னு தகவல் நமக்கு வருது. ஆனா மற்ற எல்லா இடத்துலையும் வந்து 100 நாள் வேலை, எல்லா பஞ்சாயத்துலையுமே 33 பஞ்சாயத்துல வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. ஆனா திருமயத்தில் மட்டும் என்ன ஆகி போச்சு அப்படின்னாக்க, இது பேரூராட்சி அறிவிச்சாச்சு, அப்ப வேலை என்பது கிடையாது என்பதை அலுவலர்கள் செய்தியா சொல்றாங்க. இதுவரைக்கும் அரசாணையோ இல்ல அரசாங்கத்துடைய சுற்றறிக்கையோ எதுவுமே வரல. உனக்கு 2 மாத காலமாக இன்னைக்கு அப்படியே கிடப்பில் போட்டிருக்காங்க. நம்ம சொல்லி சொல்லி பார்த்தா யாருமே கேட்கல. அதுக்காக ஒரு போராட்டத்தை நம்ம நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அடிப்படையில் நம்ம வந்து மறுப்பு நம்ம இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம அதிகாரிக்கு நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னாக்க, வாழ்வாதாரமே 100 நாள் வேலை தான். நமக்கு லட்சக்கணக்கான கோடிக்கான மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் இன்னைக்கு 100 நாள் வேலை தான். ஜீவாம்சமே அதுதான். எப்படா தேதி 1ஆம் தேதி வரை நம்ம பேங்கு போய் ஏதாவது செலவுக்கு எடுக்கலாங்கிற நம்ம நோக்கமே அதுதான். இன்னைக்கு அதை நீங்க பால் வண்டிக்கின்ற அளவுக்கு இன்னைக்கு அரசாங்கம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்கிறார்கள். நம்ம என்ன சொல்றோம், இந்த வேலை தான் நம்ம கேட்கணும், 100 நாள் வேலை தான் நம்ம கேட்கலாம். இது கடந்த காலத்தில் நடந்த வேலை தானே. இது இப்போ திடீர்னு நிப்பாட்டா நம்ம எங்கே போவோம்? இந்த திருமயத்தில் ஏதாவது ஃபேக்ட்ரி இருக்கா, இல்லை தொழிற்சாலை இருக்குதா, இங்கே வேலைக்கு யாராவது போக முடியுமா? எல்லாம் 100 நாள் வேலைக்கு நம்பி தானே இருக்கிறான். அப்படி அதை நிப்பாட்டினாக்கா நம்ம எங்கே போகிறது? இதுதான் நம்ம போராட்டம் தானே அதுக்கான வழி.
இப்போ போட்டு வந்துக்கிட்டே இருக்கேன், மேலே தலைப்பெல்லாம் மறைச்சு வச்சிருக்கான். நம்மனா பேர் வச்சு ஆக்க வேணாம்னு சொல்லலையா? நான் பேர் வச்சு ஆக்கினா வேலையை கொடு, சிறப்பு நீதி ஒதுக்கு. நான் இதானே வாழ்வாதாரம், மக்களுக்கு இதானே வாழ்க்கை. நீ பேர் வச்சு ஆக்கியா, சிறப்பு நிதி கொடு, 100 நாள் வேலையை கொடு. நம்ம கோரிக்கை அதுதானே. இந்த கோரிக்கை நம்ம என்ன சொல்ல முடியாது, அரசாங்கத்துக்கு நம்ம என்ன சொல்ல முடியாங்க. இங்க 100 நாள் வேலை தள்ளைனாக்கா நம்ம இங்கே நிற்கிறோம், இவன் ரோட்டுக்கு போயிடுவான். அப்போ மரியாதை பண்ணுவா, பிரச்சனை சட்டம் ஒழுங்கு பாதிக்க. ஆகவே அதிகாரிகளும் அரசும் உடனடியாக தலையிட்டு உடனடியாக இந்த 100 நாள் வேலையை கொண்டு வரணும். நீ கொண்டு வர தவறினால் இந்த போராட்டம் வேற ஒரு அரசாணை வெளியிடுங்க. அதுக்கு நீ பேரூராட்சி அரசாணை வர்ற வரைக்கும் வேலையை கொடு, அதுக்கப்புறம் பார்த்துக்குவோம். நம்ம கோரிக்கை என்ன? பேரூராட்சியா இருந்தாலும் ஊராட்சியா இருந்தாலும் வேலை வேணும் எங்களுக்கு. நம்ம கோரிக்கை தானே, வேலை வேண்டும், வேலை வேணும், 100 நாள் வேலை வேண்டும். அதுதான் நம்ம கோரிக்கை தான். இல்லை அப்படின்னாக்க இந்த கூட்டம் இதோட விட மாட்டோம், மிகப்பெரிய தாக்குதலை சந்திக்க வேண்டும் சொல்லி நீங்க எல்லாரும் இப்போ உண்மையிலே வந்து பெருமையா இருக்கு. தலைவர் சொன்னதுக்கு நீங்க எல்லாருமே வந்து செவிசாய்த்து இந்த அளவுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா உண்மையிலே வந்து உங்களுடைய உண்மையிலே உங்க உழைப்பு, உங்களுடைய எண்ணங்களும் உண்மையிலே சிறப்பாக இருக்குது. நீங்க எப்போதும் நீங்க வந்து இந்த மாதிரி ஆதரவு கொடுத்தீங்கன்னாக்கா நம்ம கோரிக்கையை வென்றெடுப்போம் என்று சொல்லி தலைவர் பேச வேண்டியிருக்காரு. அதுக்காக மனு கொடுக்க இருக்கிறோம். ஆகவே.
வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு மனு கொடுப்பதற்கு வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் திரு வீரமணி அவர்களே, வீராசாமி அவர்களே, நண்பர்கள் திரு துரைசாமி அவர்களே, ராஜேஷ் அவர்களே, எங்களுக்கு செய்திகளை மக்களுடைய நிலைப்பாடை எடுத்து சொல்வதற்காக வருகின்ற பத்திரிகை நிருபர்களே, ரிப்போர்ட்டர்களே, எனது நெஞ்செல்லாம் நிறைந்த திருமயவாழ் பொதுமக்களே, உடைய அத்தனை பேருக்கு என்னுடைய காலை நேர வணக்கம்.
அண்ணே எங்கிட்ட திரும்ப சொல்லுங்கண்ணே. சொல்லுங்க.
நம்முடைய திருமயம் ஊராட்சி டவுன் பஞ்சாயத்தாக ஆனதாக அறிவு கெஜெட் மட்டுமே வெளியிடப்பட்டது. 31/12/2024 வெளியிடப்பட்டது. ஆனால் இன்று வரை ஊராட்சியாக மட்டுமே செயல்பட்டு வருகிறது. நம்முடைய மக்கள் 1472 அட்டைகள் குடும்ப அட்டைகள் மண்ணு வெட்ட வேலை கொடுக்கின்றோம். அதுல 950 பேர் வேலைக்கு ரெகுலராக வருகின்றார்கள். வைத்துள்ளார்கள். டவுன் பஞ்சாயத்து ஆகுதுன்னா அன்னைக்கு அரசாணை வெளியிடப்பட்டு அன்னைக்கு வரும் பொழுது என்ன நிகழ்வு என்று பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் இப்பொழுது நம்ம ஊராட்சிக்கு வரப்பட்ட கலைஞருடைய கனவு இல்லம் 13 நபர்களுக்கு வருகை இருந்தன, நிறுத்தி வைத்து விட்டார்கள். ஆதி திராவிடருக்கு RRH என்கிற வீட்டு பராமரிப்புக்கு 10 வீடு வந்தன, நிறுத்தி வைத்து விட்டார்கள். NRGS வேலை ஏப்ரல் மாசம் மே மாசம் கொடுக்கப்பட்ட வேலையை நிறுத்தி வைத்துள்ளார்கள். இது வாய்மொழி உத்தரவாக அதிகாரிகளிடம் வாய்மொழி உத்தரவாக சொல்லுகின்றார்கள். எந்த அரசாணையும் வரப்படவில்லை. இந்த கொடுக்கப்பட்ட வேலையை மக்கள் இந்த 2 மாசம் எத்தனையோ மக்கள் தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கியிருக்கார்கள். வேண்டும் என்றே டவுன் பஞ்சாயத்து என்கிற பெயரை சொல்லி ஒட்டுமொத்த மக்களை குழப்பத்தை ஆழ்த்தி வருகக்கூடிய அதிகாரிகளை கண்டித்து இன்னைக்கு முறையாக மனு கொடுக்கிறோம். இந்த மனுவுக்கு சரியான பதில் இல்லைன்னா மக்களை திரட்டி சாலை மறியல் பல்வேறு போராட்ட திட்டங்களை மக்கள் நலை சார்ந்து முன்னிட்டு நடத்தப்படும்.
இப்ப அதிகாரி, இப்ப ஒவ்வொரு அதிகாரியுமா எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, மக்களை அமைதிப்படுத்துங்கன்னு. மக்களுடைய புரட்சி வெடிச்சுன்னா யாரும் நிப்பாட்டிலாம் வைக்க முடியாது யாரையும். ஒரு கட்டத்து வரையும் தான் அமைதியா இருப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு பிறகு போயிடுச்சுன்னா அந்த புரட்சியை யாராலும் தடுக்க முடியாது. நேற்று வரையும் கோரிக்கையா சொல்லிக்கிட்டே இருந்தா என்னாச்சு கேளுங்கிறாங்க. நாங்க எங்க வேணா வர்றோம். நாங்க உங்களுடைய கோரிக்கை ஏற்று தான் இந்த இடத்துக்கு மனு கொடுக்கறதுக்கு தான் எடுத்திருக்கிறோம். இது அமைதியான முறையில கையாண்டிருக்கோம். சாலை மறியலோ ஆர்ப்பாட்டமோ நாங்கெல்லாம் இப்போ அதுக்கெல்லாம் முன்னெடுத்து போகல. ஆனா அதுக்கு எங்களை வழிவகை ஏற்படுத்தக்கூடாது. எங்களை கட்டாய திணிக்கப்பட்டால் எத்தனை போராட்டம் சந்திக்க நாங்கள் மக்கள் ரெடி. எங்களுக்கு உடனடியாக நிறுத்தப்பட்ட வேலையை உடனடியாக தொடங்கப்பட வேணும். என்னைக்கு டவுன் பஞ்சாயத்து வருதோ அன்னைக்கு வரக்கூடிய அரசாணையை பார்த்துக்குவோம். அதுக்கு என்ன இங்க இப்ப அரசா கொத்தமங்கலத்தை டவுன் பஞ்சாயத்து வேலை வச்சிருக்காங்க, கீரமங்கலத்துல வச்சிருக்காங்க, அரிமளத்துல வச்சிருக்காங்க. ஏன் திரும்ப மட்டும் புறக்கணிக்கிறாங்க? திரும்ப என்ன வெண்ணையா நம்ம சுண்ணாம்பா இருப்பாங்க, ஒரு என்ன ஒரு சுண்ணாம்பா இருக்கு. அப்ப திரும்ப ஏன் வைக்கல? கேட்க நாதி இல்லையா? கேட்க நாங்க இருக்கோம். மக்களுக்காக குரல் கொடுக்க நாங்க ரெடியா இருக்கோம். மக்களுடைய பேரூராட்சி என்பது மக்கள் தேவைதான். ஆனா மக்களுக்கு மண் வெட்டுற வேலை அத்தியாவசியமா தேவை. மக்கள் திருமயத்துல கேட்க நாதியும் யாரும் நினைக்க கூடாது. கேட்க நாங்களாம் இருக்கோம். எந்த சூழ்நிலை மக்கள் உரிமை போராட்டத்துக்கு உயிரை கொடுப்போம் தயாரிப்போம். எங்களுக்கு மண்ணு வெட்டுற வேலை வேணும். மண்ணு வெட்டுற வேலை சாதகமான பதில் சொல்லலைனால் போராட்டம் தீவிரமாகும், போராட்டம் வெடிக்கும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அதிகாரி வர்றதாக ஒரு அரை மணி நேரத்தில் வருவதாக செய்தி சொல்லியிருக்காங்க. முறையான பதிலுக்கு மனுவை ரெடி பண்ணி இருக்கிறோம். மனுவை கொடுப்போம். சாதகமான பதில் சொன்னால் நாங்கள் கலைந்து போவோம். பதில் சரியாக சொல்லலைன்னா அடுத்த கட்ட போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம் என்பதை இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம். இப்ப என்ன பண்ண போறோம்னா, 17ஆம் தேதி ஒரு போராட்டம் இருக்கு. என்னங்கிற பார்த்துக்கிட்டு அடுத்த போராட்டம் அறிவிப்போம். ஆமா, இப்ப ஒரு 10 நிமிஷம் அமைதியா இருங்க. அதிகாரி வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு மதிப்பு கொடுப்போம். அவங்க சொல்லக்கூடிய பதில் சாந்தமா எங்களுக்கு ஒன்னே வேலை என்ன ஏசியில பேசுறேன்னு இருக்காங்க, கலெக்டர் பேசுறேன்னு இருக்காங்க. நம்மளுக்கு உரிய பதில் வரணும். வந்து
கையில பேப்பர் இல்லையா? கையில மனு பேப்பருங்க. மனு வாங்குங்க.
பின்னால வந்துட்டா எல்லாரும் எடுத்துக்கலாம். அண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே. நாகராஜனே.
மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திருமயம் ஊராட்சி முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டது. அரசாங்கம் வெளியிட டவுன் பஞ்சாயத்துக்கு கெஜெட் மட்டும் தான் வெளியிடப்பட்டது ஒழிய அரசாங்கம் வெளியிடப்படவே இல்லை. இன்னைக்கு வரை வில்லேஜ் பஞ்சாயத்து தான் இருக்குது. ஏப்ரல் மாதம் மே மாதம் வழங்க வேண்டிய வேலையை இதுவரை புறக்கணிச்சிருக்காங்க. அதனால் மக்களுடைய வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டது. அது உடனடியாக உங்களுடைய தலைமையில் பரிசீலனை செய்யப்பட்டு மக்களுக்கு வேலை வழங்கக்கூடிய நடவடிக்கை. அதான் வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணுவாங்க தான் வர வரையிலும் ஸ்கூல் முடிய வரையிலும் வெயிட் பண்ணணும். மக்கள் 500 பேர் நிற்கிறாங்க.
எங்கள் பஞ்சாயத்தில் எல்லாமே
தெரியும். அரசாணை கெஜெட் வெளியிடப்பட்டது ஒழிய அரசாணை வெளியிட விடாம கலைஞருடைய கனவுலத்தை நிப்பாட்டிட்டீங்க,
ஆர்ஆர்ஹெச் நிப்பாட்டியாச்சு,
ஆர்ஆர்எஸ் நிப்பாட்டிங்க, ஏஜென்ட் நிப்பாட்டிங்க. ஏன் மக்கள் வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வர நிப்பாட்டினா எப்படி மக்கள் வளர்ச்சி அடையும்? திரும்ப எப்படி முன்னேறும்? ஒரு திட்டம் வந்ததுன்னா முன்னேறுவதற்காக ஒரு திட்டம் வருது. ஆனால் முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டிருக்கா. திரும்பி ஊராட்சி என்ன செய்யுது? திட்டத்தை அரசாங்கம் கெஜெட் வெளியிடப்பட்டதுன்னு அரசாங்கம் வெளியிடாம இவ்வளவு திட்டத்தை எந்த அடிப்படையும் நிப்பாட்டி விட்டீங்கிறதா எங்களுக்கு தெரியாது. ஏன்னா கலைஞர் கனவுல உங்களுடைய இடம் தான் போடுறதுன்னு நீங்க எது உங்களுக்கு அரசாங்கம் வெளியிட்டிருக்கா? டவுன் பஞ்சாயத்துக்கு வந்து அரசாங்கம் கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு? வாய்மொழி உத்தரவு சொல்றாங்க சார், அரசாங்கம் கொடுத்துருக்காங்களா? ஏன் அரசாங்கம் கொடுக்காம எதுக்கு நிப்பாட்டுறீங்க?
ரொம்ப சிரமப்பட்டு 5 வருஷம் 5 வருடம் பூர்த்தி பண்ணி திரும்ப வளர்த்துருக்கேன் சார்.
மக்கள் ஏன் பாதிக்கப்படுறாங்க? மக்கள் 13 குடும்பம் இன்னைக்கு கிடங்குடம் பாதிக்கப்பட்டிருக்கும்ல.
ரொம்ப கஷ்டம்.
அந்த வீடு கொடுத்தா வீடு இல்லாதவங்க தானே வீடு கொடுக்குறாங்க. அதை ஏன் நிப்பாட்டினீங்க? ஆர்ஆர்எக்ஸ்னு ஒரு 10 வீடு மேம்பாடு பண்ணி ஆதரவு கொடுத்தீங்க, அதை நிப்பாட்டிட்டீங்க. அது ரெண்டும் உங்களுக்கு கீழே வர்றது தான். இப்போ நிப்பாட்டிங்கன்னா வளர்ச்சி அடைகிறதுக்கு தான் ஊருக்கு திட்டங்கள் வருது. நீ முற்றிலும் நிப்பாட்டினீங்கன்னா எப்படி வளர்ச்சி அடையும்? அரசாணை கெஜெட் வெளியிடப்பட்டதுன்னு அரசாணை வெளியிடப்படவே இல்லை. திட்டத்துக்கு எந்த இதுவுமே எந்த முடிவும் எடுக்காம இருக்காங்க.
ஆனால் டவுன் பஞ்சாயத்துன்னு உங்களுக்கு கொண்டாந்ததுக்காண்டி அதுக்கு உள்ள தனியான ஸ்பெஷல் ஸ்கீம் எல்லாம் உங்களுக்கு கொண்டாந்துருக்காங்க.
ஒன்றா சார், இன்னைக்கு வரையும் இருக்கிற திட்டம் இன்னைக்கு அரசாங்கம் சார், அரசாணை சார், அரசாணை உங்களுக்கு வெளியிடப்பட்டிருக்கா?
இன்னைக்கு நிறுத்தியிருக்கலாம். நாளைக்கு வந்து அந்த வரி வசூல் எல்லாம் அவங்க கைக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்க. அரசாங்கம் எல்லாம் வந்துருச்சு.
கெஜெட் மட்டும் தான் வெளியிடப்பட்டிருக்கு. இதுவரை உங்களுக்கு டேக் ஓவர் பண்றதுக்கு பஞ்சாயத்து டவுன் பஞ்சாயத்து டேக் பண்ணிட்டாங்களா? டவுன் பஞ்சாயத்து நீங்க டேக் ஓவர் பண்ணல.
டேக்
டேக் ஓவர் பண்ணாமல் நீங்கள் வில்லேஜ் பஞ்சாயத்து தான் இருக்கு. அப்போ இந்த திட்டங்களை அமல்படுத்தலாம்ல. ஏஜிஎம்டி 52 லட்ச ரூபா வந்துச்சு சார். 10 ரோடு போட்டுருக்கோம், 4-5 ரோடு வந்துச்சு, 5 ரோடு போட்டுருக்காங்கல்ல. மக்களுடைய அடிப்படை வசதி தானே ரோடு. அதுக்கான திட்டங்கள் வருது. ஒதுக்கப்பட்ட நிதியை முற்றிலும் நிறுத்தப்படுறீங்க. திருப்பி அனுப்புறதுனால என்ன பயன் ஏற்பட போகுது? மக்கள் நலத்திட்டம் தான் வளர்ச்சி திட்டம். அந்த வளர்ச்சி திட்டம் ஏற்படுத்த அதிகாரிங்க வாய்மொழி உத்தரவு கேட்டு நீங்கள் செயல்படுத்துறீங்க. மக்கள் நீங்கள் ஒரு முத்தம் நிற்கிறாங்க, 500 பேரும் சாலை மேல் ரோட்டில் உட்கார ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நாங்கள் மக்களை கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம். நீங்கள் உடனடியாக மக்களுடைய அந்த அரசாங்க வர அன்னைக்கு பார்த்துக்கலாம். அது வரை இருக்கக்கூடிய திட்டத்தை உடனடியாக அமுல்படுத்தணும். அதை நீங்கள் மறுபரிசீலனை மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு போகணும்.
கண்டிப்பாக
இதுதான் நம்ம நோக்கம்.
நன்றி.
கண்டிப்பாக.
சார்.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஒன்றியம் திருமயம் ஊராட்சியை சார்ந்தவங்க. இப்போ டவுன் பஞ்சாயத்தாக 31/12/2024 அறிவிக்கப்பட்டது. கெஜெட் மட்டுமே வெளியிடப்பட்டது. திருமயம் ஊராட்சியாக இன்று வரை செயல்பட்டு வருகிறது. ஆனால் MGNREGS வேலையிலிருந்து கலைஞருடைய கனவு இல்ல திட்டங்கள் 13 நபர்கள் வந்து அதை நிறுத்திட்டாங்க. RRH ஆதிதிராவிடர்கள் மேம்பாட்டு நிதிக்கு வந்த 10 வீடு நிப்பாட்டிட்டாங்க. எல்லா பஞ்சாயத்துலையும் வேலை NRGS வேலை நடக்குது. ஆனால் திருமயம் ஊராட்சிக்கு மட்டும் வேலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் எந்த அரசாணையும் வெளியிடப்படவில்லை. ஆனால் வாய்மொழி உத்தரவாக அதிகாரி சொல்கிறாங்க. இதனால் மக்கள் வாழ்வாதாரத்துக்கு இங்கே தொழிற்சாலையோ இங்கே விவசாயமோ எதுவுமே இல்லாமல் அன்றாட வாழ்வுக்கே மிகவும் கஷ்டப்பட்டு வாழக்கூடிய சூழ்நிலையில் மண்ணோற்ற வேலை தான் பேர் உதவியாக இருந்துச்சு. ஆனால் அது நிறுத்தப்பட்ட அதிர்ச்சியாக இருக்கிறனால மக்கள் எல்லாம் சேர்ந்து மனு கொடுப்பதற்காக இங்கே வரி இருந்திருக்காங்க. இது அரசாங்கம் சரியான பதில் சொன்னால், சாதகமான பதில் சொன்னால் எல்லாரும் போவாங்க. இல்லைன்னா அடுத்த கட்ட போராட்டம் சாலை மறியல் ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கு ரெடியாக இருக்காங்க என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கடந்த ஆண்டு எவ்வளோ நாள் வேலை கொடுத்துருக்காங்கண்ணே? இந்த ஆண்டு?
போன சதவீதம் 95% வேலை கொடுத்துருக்குறோம். மொத்தம் 1474 அட்டை இருக்குது. சராசரியாக 950 பேர் வேலைக்கு வர்றாங்க. 950 பேர்த்துக்கு மாதம் ஒன்றுக்கு நான் 3 வாரத்துலேருந்து 4 வாரம் வேலை கொடுக்குறாங்க. நான் திரும்ப ஊராட்சி மன்ற தலைவராக இருந்த பொழுது சிறந்த நிர்வாகத்தை மக்களுக்கு எடுத்து போய் கொடுத்துருக்குறோம். சிறந்த மக்களுக்கு இங்கே எந்த விவசாயமோ, ஒரு 2 கிராமத்தில் விவசாயம் இருக்குது, மற்ற எந்த கிராமத்தில் விவசாயம் கிடையாது. திருமயத்தில் 10,000 மக்கள் வாசிக்கிறாங்க. ஆனால் எந்த தொழிற்சாலையோ வாழ்வாதாரத்துக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாதனால இந்த மண் வெட்டுற வேலை தான் மக்கள் பயனுள்ளதாக இருந்துச்சு. அதை மக்களுக்கு சொல்லவுமே அதிர்ச்சிகரமான செய்திகள் நின்று இருக்காங்க. உடனடியாக மக்கள் நிறுத்தப்பட்ட வேலையை தொடங்கி மக்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்திற்கு வழிகாட்டுங்கிறத மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் தமிழக அரசும் கோரிக்கை வைக்கின்றோம்.